நீங்கள் ஒரு தொழிலை நடத்தி நஷ்டமடைந்தால் என்ன ஆகும்? அந்த நஷ்டத்தை நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் சுமக்க வேண்டியிருக்கும். ஆனால் அரசு நடத்தும் தொழில்களில் ஏற்படும் நஷ்டத்தையும் கூட நீங்களும் உங்கள் குடும்பத்தினருமே செலுத்த வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்படி நாங்கள் அனைவரும் அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட வரி செலுத்துகின்றோம். 2022ஆம் ஆண்டில் அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களில் ஏற்பட்ட இழப்பு அண்ணளவாக 744 பில்லியன் ஆகும். அதாவது மொத்தமாக உங்கள் குடும்பத்திற்கு 1,41,809 ரூபாய், உங்கள் ஒருவருக்கு 33,949 ரூபாய். நினைத்தபடி செய்யும் நியமனங்கள், முறைகேடான கொள்முதல் நடவடிக்கைகள் மற்றும் ஒப்பந்தங்களில் ஊழல் என்பன இந்த நஷ்டத்திற்கான முக்கிய காரணங்கள். தேர்தலில் உதவியவர்களுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் அளவுக்கு பொது நிறுவனங்களில் பணியமர்த்துவதும் பணிநீக்கம் செய்வதும் அரசியல் மயமாகிவிட்டது. அவர்களின் பொறுப்பீனத்திற்கும் தவறுகளுக்கும் எந்த தண்டனையும் இல்லாததே இந்நிறுவனங்கள் செயல்திறன் இழப்பதற்கான முக்கிய காரணமாகும். IMF சொல்வதுபடி அரசுக்கு சொந்தமான 52 நிறுவனங்களின் 2022ஆம் ஆண்டுக்கு முன்னரான வருடாந்த அறிக்கைகளை கோரிய போதும் அவற்றில் பெரும்பாலானவை கோரிய நேரத்தில் வழங்கப்படவில்லை. நீங்கள் இந்த இழப்புக்காக வரி செலுத்துபவர் என்றால் அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள இந்நிறுவனங்களின் நிதி அறிக்கைகள், மூலோபாய திட்டங்கள் மற்றும் செயல்திறன் அறிக்கைகள் போன்ற முக்கிய ஆவணங்கள் உங்களுக்கு வெளிப்படையாக இருக்க வேண்டியது அவசியமல்லவா? அரச நிறுவனங்களின் செயல்திறன் குறைபாடுகள், ஊழல் அபாயங்கள் மற்றும் மேம்படுத்த வேண்டிய துறைகளை அடையாளம் காண முழுமையான நிதி கணக்காய்வுகள் அவசியமாகின்றன. அது மட்டுமல்ல, அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களின் சீர்திருத்தங்களை கண்காணித்தல் மற்றும் செயல்படுத்துவதற்காக அரசாங்கத்தால் உள்ளூர் மற்றும் சர்வதேச நிபுணர்கள், சிவில் சமூக அமைப்புகள் மற்றும் பிற பங்குதாரர்கள் உள்ளடங்கிய சுயாதீன குழு ஒன்று நியமிக்கப்பட வேண்டும். அரசுக்கு சொந்தமான நிறுவனங்களுக்கு பொது நிதியை ஒதுக்கீடு செய்யும் போது அவற்றின் கடந்த கால செலவு முறைகளையும் அவற்றின் செயல்திறனையும் ஆராய்ந்து அதன் அடிப்படையில் தீர்மானிக்க வேண்டும். இந்த செயல்முறை முறையாக நடைமுறைப்படுத்தப்பட்டால் உங்களுடைய மற்றும் என்னுடைய வரிப்பணத்தில் தமது நஷ்டத்தை செலுத்தும் நிறுவனங்களை நாட்டின் வளர்ச்சிக்கு பயன்படுத்த முடியும்.